அசோக் செல்வன் அவந்திகா மிஸ்ரா ஊர்வசி எம் எஸ் பாஸ்கர் அழகம் பெருமாள் பகவதி பெருமாள் படவா கோபி உள்ளிட்ட பலர் நடித்திருக்கும் படம் எனக்கு தொழில் ரொமான்ஸ் திருமலை தயாரித்து வெளியிடும் இப்படத்தை பாலாஜி கேசவன் இயக்கியிருக்கிறார் இப்படத்தின் புரமோஷன் நிகழ்ச்சி சென்னையில் நடந்தது இவ்விழாவில் படத்தின் ஹீரோ அசோக் செல்வன் கதாநாயகி ஆகியோர் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்தனர் இதனால் பட விழாவில் பங்கேற்ற திரையுலகினர் கோபத்தில் ஆழ்ந்தனர் அவர்கள் பேசும்போது பட புரமோஷனை புறக்கணிக்கும் நடிகர் நடிகைகளை தயாரிப்பாளர்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று கோபமாக பேசினார்கள் இவ்விழாவில் கலந்து கொண்ட பெப்சி தலைவர் ஆர் கே செல்வமணி பேசியதை இப்போது காணலாம் எல்லாருக்கும் வணக்கம் இந்த திரைப்பட இசை வெளியீட்டுக்கு வருகை தந்துள்ள நம்முடைய சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய மதிய வணக்கம் அது போன்ற பத்திரிகையாளர்கள் ஊரகர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம் ஒருவேளை நான் திருமலை பேசுறதுக்கு முன்னாடி பேசிட்டு இருக்கலாமன் நினைச்சேன் நான் வந்து ஆக்சுவலாக வந்து வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் தான் இருந்தது திருமலை ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிட்டே வந்து அப்புறம் வரலனா தரெக்ட் நீங்கள் கலைச்சிடுவார் சொல்லி பயத்தில் நான் வந்துட்டு போய் இல்லைன்னு வந்து வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக சொன்னேன் உண்மையாக அந்த ட்ரைலரை பார்க்கும்போது அந்த இயக்குனர் வந்து புதுசாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக வளரும் ஆய இது வந்து நம்மளுடைய கஷ்டம் எல்லா எந்த திரைப்படமும் இல்லாமல் வந்ததே இல்லை அதுக்கு தான் வந்து அந்த முன்னாடி நம்ம படத்தோட ரிலீஸே வந்து டெலிவரி ஆகிடுச்சா டெலிவரி ஆகிடுச்சு டெலிவரி எவ்வளோ அது அதுபோல் ஒவ்வொரு திரைப்படமும் அந்தந்த காலகட்டத்துக்கு சிரமம் போதாது முதல்ல வரும்போது அழகு வருமா பேசினார் டைரக்டர் எவ்வளோ கஷ்டம் ஏன்னா அவர் படம் டைரக்ட் ப்ரொடியூஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன் அவர் வந்து அதனால் எவ்வளோ டைரக்டர் கஷ்டம் படகோபி வந்தார் ஒரு ப்ரொடியூசருக்கு எவ்வளோ கஷ்டம் அவர் டைரக்ட் பண்ணல அதனால் டைரக்டர் எவ்வளோ கஷ்டம் அவருக்கு தெரியாது ப்ரொடியூஸ் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் உண்மையில கஷ்டம் தான் திரைப்படத்துறை வந்து நம்ம வந்து ஜாலியாக மகிழ்ச்சியாக படம் பார்த்துட்டு இந்த திரைப்படத்தை உருவாக்குறது வந்து ஒரு நானூறு ஐநூறு பேரை வந்து சமூகம் எல்லோரும் ஆர்கனைஸ் பண்ணி அந்த படத்தை ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறது வந்து ஒரு கஷ்டமான வேலை தான் இல்லைன்னு சொல்ல ஆனால் அது கொஞ்சம் திறம்பட பண்ணால் இது போல் கஷ்டம் வராது நிச்சயமாக இந்த படம் பார்த்தோம் நிச்சயமாக இந்த படம் ஒரு ஃப்ளரிஷாக இருக்குது ஒரு சந்தோஷமாக இருக்குது இப்போ இருக்கிற ஸ்க்ரீனுக்கு ஒரு டைட்டாக இருக்கிற இதுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு ஒரு ஃபன்னாக ஒரு ஜாலியாக இருக்கும் அதனால் இந்த படம் நிச்சயமாக எல்லாரும் ஒரு ட்ரைலர் பார்க்கும்போது அதுதான் வந்து ஒரு ஒரு சொத்துக்கு ஒரு ஒரு பானைக்கு ஒரு சொற்பதுங்கிற மாதிரி ஒரு ட்ரெய்லருங்கிறது நிச்சயமாக அந்த ஆடியன்ஸை திரைக்கு கொண்டு வர மாதிரியும் ஒரு ட்ரெயிலராக இருக்கணும் அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சது நிச்சயமாக இந்த படத்தை நானும் தேட்டரில் பார்க்கலாங்கிற ஒரு ஒரு உணர்வை எனக்கு இந்த ட்ரெய்லர் கொண்டு வந்திருக்கு அந்த வகையில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சவுண்ட் ட்ராக் முன்னாடிலாம் வந்து ஃபிலிம் பக்கத்தில் சவுண்ட் ட்ராக் போட்டிட்ருக்கோம் அது பக்கத்தில் வந்து ஒரு நூறு ட்ராக் போட்டால் டைரக்டர் அழுகை கேட்டுகிட்டே இருக்கோம் எல்லா ஃப்ரேம்லேயும் டைரக்டரோட அழுகையும் இன்னொரு பக்கத்தில் போட்டால் ப்ரொடியூசருடன் கேட்டுகிட்டே இருக்கும் ஆனால் அதையெல்லாம் நம்ம வந்து இந்த படத்தோட வெற்றி வரும்போது என்னோட படமும் ரிலீஸ் ஆகும்போது இப்போ இருக்கார் கேட்டால் தெரியும் அவங்களுக்கு இந்த ஆஃபீஸ் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க இப்போ ஆஃபீஸ் உள்ளே வரக்கூடாது அந்த ரோடுக்கு வராதுப்பான்னு சொன்னாங்க ஆனால் படம் ரிலீஸ் ஆன பிறகு மறுநாள் வந்து என் வீட்டு வாசலில் கார் அவங்க கார் தான் இருந்தது என்னப்பா டைரக்டர் கூட்டுவாங்க டேரக்டர் கூட்டுவாங்க அப்படின்னு அதனால இது வந்து ஒரு கணவன் மனைவி மாதிரி சண்டை தான் வெற்றி வரும்போது நம்மளுடைய எல்லா கவலைகளும் இதுவாங்க நாளைக்கு இந்த படம் வெற்றி ஆகும்போது இதே திருமலையும் அசோக் செல்வனும் கை போட்டு போவாங்க நிச்சயமா நடக்கும் சினிமாவில் நடக்காதுங்கிறதுக்கு எதுவுமே இது எல்லாம் நடக்கும் ஆனால் நடக்கிறதுக்கு எது காரணமாக இருக்கும்னா வெற்றி தான் காரணம் இந்த திரைப்படத்தை பார்க்கும்போது அந்த சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு வந்து அடுத்த படம் வந்து வெற்றி அடையும் போது எல்லா கவலைகளையும் மறந்து திருமலையும் அசோக் செல்வனும் இணைந்து ஒரு திரைப்படத்தை அது நிச்சயமாக தயாரிக்கலாம் ஏன்னா இங்கு திருமலையை ரொம்ப நல்லா தெரியும் ஒரு இமோஷனல் ஒரு கை எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு நல்லது பண்ணணும்னு நினச்சிட்டு ஏதோ ஒரு முயற்சி பண்ணிட்டே இருப்பாரு அதுக்கு நான் அசோக் சர்வனே ஒரு ரெண்டு தடவை சந்திச்சிருக்கேன் பேசும்போது ரொம்ப இனிமையா ரொம்ப அன்பா ரொம்ப நாகரீகமா ரொம்ப தான் பேசினார் ஒரு வகையில என்ன இதுக்கு எந்த பிரச்சனையும் தெரியாது எதுவா இருந்தாலும் ஆயிரம் கஷ்டங்கள் இந்த திரைப்படத்தில் இருந்தாலும் திருமலை சொன்னதில் ஒரு பாயிண்ட் இருக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது எல்லாரும் சேர்ந்து அந்த படத்தை வந்து ப்ரமோட் பண்ணணுங்கிறத வந்து ஒரு விதியா வச்சுக்கணும் ஏன்னா இந்த படம் ஒரு படம் வந்து வெற்றி அடைந்தால் அதுல யாருக்கு முதல் லாபம் யாருக்கு முதல் லாபம்னா அதுக்கு நடிச்ச நடிகர் நடிகை ரெண்டு பேருக்கும் அவங்க தான் எயிட்டி பர்சன்ட் ஆஃப் லாபத்தை எடுத்துகிட்டு இருக்கிறோம் லாபம் வந்து நான் மனுஷ சொல்ல அது வந்து ஃபேம் அது மூலம் அடுத்த படத்தில் கிடைக்க போறோம் லாபம் வயசா எயிட்டி பர்சன்ட் அவங்க எடுத்து போகிறாங்க அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் வந்து டெக்னீஷியன் எடுத்துக்கலாம் இன்னைக்கு இருக்கிற பாலாஜி வந்து இந்த படம் ஓடிச்சுனா நாளைக்கு அவரோட லெவல் வேறவா இருக்கும் ஆனா இந்த படம் ஓடினாலும் திருமலை லெவல் அதே தான் இருக்கும் தயாரிப்பாளர் லெவல் அப்படியே தான் இருக்கும் அவர் வந்து இந்த கடன்கள் வந்து விடுபடலாம் இப்போ எடுத்து இப்போ மகேந்திர கொடுத்த பைனான்ஸும் சுதாகர் கொடுத்த பைனான்ஸ் இதெல்லாம் வந்து சரி பண்ணலாமே தவிர அடுத்து அவர் வந்து வெளியே வர்றதுக்கு கஷ்டம் அப்போது ஒரு ஐந்து சதவீதம் பத்து சதவீதம் இருக்கிற தயாரிப்பாளர் தங்களுக்கு உயிரை கொடுத்து இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணணும் வெளியே வரணும்னு நினைக்கும் போது இதில் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே லாபம் அடைய போற நடிகர் நடிகை டெக்னீஷியன்ஸு நிச்சயமா இந்த படத்தை ப்ரோமோட் இன்னொரு விஷயம் பொது மேடையில சொல்ல வேண்டிய விஷயம் இல்லைன்னா கூட இந்த பல விஷயங்கள வந்து இது போலீஸ்காரன் வந்து ஐயோ திருட்டு நடக்குது திருட்டு நடக்குதுன்னு வந்து ரோட்ல கத்துலாம் எப்படி தவறோ அது மாதிரி தயாரிப்பார் சங்கத்துல வந்து ஒரு இசி மெம்பரா இருக்கிற திருமலை வந்து இங்க வந்து பேசுறது வந்து தேவையில்லாத ஒண்ணு அவரோட சங்கத்தை வந்து இவ்வளவு இருக்கு இதெல்லாம் பண்ணணும் நீங்க முதல்ல அங்கதான் பேசணும் அதனால இப்போ சங்கங்களோட தகரட்டுகள் இங்க இருக்காங்க நாங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கண்ட்ரோல் அவங்ககிட்ட கொடுத்தோம் நாங்கள் என்னென்னா இப்போ கூட அதை ஒரு உதவு ஒரு திரைப்படம் நான் வந்து என்னுடைய ஒரு நண்பர் என் நண்பரோட நண்பர் அவர் நான் திரைப்படங்கள் வரும்போது கொஞ்சம் பழக்கமானாரு ஒரு நாள் அவர் எனக்கு பிடிச்சிருந்தது அவர் வந்து ஒரு நாள் எங்கிட்ட வந்து சார் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பணம் வாங்கணும் சார் என்னன்னு கேட்டேன் ஒரு பெட்டி கிட வச்சு சார் சரி ஓகே அவர் எனக்கு பிடிச்சிருந்தது நான் தரேன்னு சொன்னேன் நான் நாளைக்கு வந்து வாங்கிக்கணும் இல்லை இல்லை சார் அவர் வந்து நான் ஒரு த்ரீ மந்த்ஸ் கழிச்சு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு அப்போது அவர் சென்னையில வந்து ஒரு இருபது முப்பது இடங்கள்ல வந்து அலைஞ்சி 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 எங்க கடை இருக்கு எங்க கடை வச்ச நல்லா இருக்கும் எங்க வாடகை கிடைக்கும் அதுல கன்சூமர் இருக்காங்க இதெல்லாம் இப்போ ஒரு மூணு மாசம் தெரிஞ்சிட்டு அப்புறம் வந்தாரு அண்ணன் இந்த இடத்துல கடை வைக்கலாம் இருக்கேன் வாடகை எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு எங்ககிட்ட வந்து பண்ணுவாங்க நான் அதை வந்து அவருக்கு வந்து அஹ் இனமாதான் கொடுக்கணும்னு நினைச்சேன் ஆனா அவர் வந்து ஒரு ஆறு ஏழு மாசத்துல அந்த பணத்தை எனக்கு தீர்த்து கொடுத்துறாரு அப்போ ஐம்பதாயிரம் ரூபாய் முதலீடு வச்சு எடுக்க போற ஒரு பெட்டிக்கடை வைக்க போற ஒரு நண்பர் ஒரு நபர் ஒரு மூணு மாசம் பிளான் பண்ணி எப்படி வச்சா பண்ணணும் பிளான் பண்ணி அதை ஆறு மாசத்துல மொத்த அசலையும் கடனை கொண்டு வந்து திருப்பி கொடுக்க முடியும் ஆனா எல்லாம் கோடிஸ்வரன் தான் இன்னைக்கு தயாரிப்பாளர் எல்லாம் கோடிசுரம் தான் கோடிக்கு கம்மியா இன்னைக்கு எந்த திரைப்படமும் எடுக்க முடியுதுங்க அப்போ பல கோடிகளை போட்டு படம் எடுக்கிற ஒரு தயாரிப்பாளர் எந்த அளவுக்கு திட்டமிடுதல் வேண்டும் இதுதான் இது திட்டமிடுதல் தான் நம்ம தயாரிப்பாளருக்கும் டெக்னீஷியன்ஸும் இல்லாத ஒன்றா டெக்னீசியன்ஸ்க்கு இல்லைன்னா ஒன்றும் ஆக இல்லை அவங்க வந்து வெயிட் பண்ண போகிறாங்க ஆனா தயாரிப்பாளர் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நிமிடமும் அந்த பணத்துக்கு வட்டி கட்டிகிட்டே இருக்கும் எந்த விடுமுறையும் இல்லாத ஒன்றே ஒன்று இந்த வட்டி தான் எந்த விடுமுறையும் கிடையாது கொரோனாவுக்கு கூட அது வட்டி கிடையாது செத்தாலும் வட்டி கிடையாது வாழ்ந்தாலும் வட்டி வட்டி கிடையாது லீவே கிடையாது அப்போ அவங்க வந்து இதை பிளான் பண்ணி அப்போ நாங்க தயாரிப்பாளர் சங்கத்துக்கு ஒரு ஒரு வேண்டுகோள் ஒரு ஒரு வழிமுறை சொன்னோம் ஐயா உங்ககிட்ட தயாரிப்பாளர் வராங்களா எல்லாத்தையும் செக் பண்ணி யார் ஆர்டிஸ்ட் யார் டைரக்டரு எப்போ ஷெடியூல் போறாங்க ஷெடியூல் டேட் வாங்கிட்டாங்களா டைரக்டர் டேட் இருக்கா ப்ரொடியூசர் சாரி ஆர்டிஸ்ட் டேட் இருக்கா டெக்னீஷியன் எல்லாம் அக்ரிமெண்ட் வாங்கிங்க ஏன்னா முன்னாடி பணம் திரைப்படங்களோட இது வந்து லட்சங்கள் இருந்துது ஆயிரங்கள் இருந்துது இன்னைக்கு கோடிகள் இருக்கும்போது நாணயம் வந்து கம்மி ஆயிடுச்சு முன்னாடி ஒருத்தர் கூட பணம் வாங்கினா எஸ் நான் வாங்கினேன் சார் அப்படின்னு தான் சொல்லுவேன் எல்லாமே எழுத்துல தான் எழுதலாமே எழுத்துல வாயில தான் இருக்கும் ஆனா ஒரே ஒருத்தர் கூட நான் பணம் வாங்கணும் வாங்கணும்னு சொன்னதே இல்லை நான் திரைப்படங்கள்ல டைரக்டர் இருக்க தயாரிப்பாளர்கள் இருக்க வரைக்கும் ஆனா இப்ப வந்து எல்லாமே கோடிகள் ஆயிடுச்சு நோன் சொன்னா பல கோடிகள் நம்ம சேவ் ஆகலாம் அப்போ அக்ரிமெண்ட் வந்து ரொம்ப மஸ்ட் சார் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு தடவை ஒப்பந்தம் எல்லாருக்கும் உண்டான எழுத்துப்பூர்வமான ஒப்பந்தம் இதெல்லாம் சரி பண்ணிட்டு நீங்க இந்த படம் எல்லாம் சரியா இருக்க நீங்க இதை படப்பிடிப்பு போகலாம் அப்படின்னு நீங்க ஒரு அனுமதி கொடுத்த பிறகு நாங்க படங்களுக்கு போறோம் ஏன்னா நாங்கள் ஒரு கண்ட்ரோல வச்சிருக்கோம் திரைப்பட தொழிலாளர் சம்மேளனங்கிறது ஒரு கண்ட்ரோல் ஒரு அமைப்பா இருக்கு எந்த ஒரு உறுப்பினரையும் எங்களால் அழைச்சி அவங்க கூட டிஸ்கஸ் பண்ண முடியும் அவங்க தவறு செய்து அவங்க நடவடிக்கை எடுக்க முடியும் அது மாதிரி ஒரு அனுமதியை ஒரு உழை வழியை அவங்க கொடுக்கும் அவங்க கடிதம் அனுப்புறாங்க இப்போ வந்து சிவா அனுப்புறாரு ராதாகிருஷ்ணன் அனுப்புறாரு ஆனா உடனே இன்னைக்கு திருமலை வரார் வந்துட்டு நாளைக்கு ஷூட்டிங்கு இன்னைக்கு வந்து சார் சார் எனக்கு லெட்ரு வேணும் சார் நீங்க லெட்டர் கொடுத்தாதான் ஷூட்டிங் வருவாங்க சார் எந்த விதமான சரிபார்ப்பும் இல்லாம திருமலை வருத்தப்படுவாரு திருமலை அன்னைக்கு வருத்தப்பட்டா பரவாயில்ல இன்னைக்கு வருத்தப்படக்கூடாது இன்னைக்கு திருமலை வருத்தப்படக்கூடாது அப்போ நீங்க அவரை உட்கார வச்சு எல்லாம் சரி பண்ணி இதெல்லாம் இருக்கா ஒரு தய ஒரு இயக்குனர் முப்பது லட்சத்துல படம் பண்ணதும் அண்ணன் படவா கோபி இருக்கார் இல்லையா முப்பது லட்சத்துல படம் பண்ணனு சொல்லி தான் அவரை கொண்டு வந்தாங்க அந்த படம் முடியதுக்கு மூணு கோடி ஆகும்னு ஆரம்பிச்ச பிறகு தெரியுது அதாவது அவர் ஆறு ஆறு மாதத்துல நல்ல வேலையா அவர் அதுல இருந்து வெளியே வந்துட்டார் அதுல ஏதோ போட்ட வரைக்கும் அவர் வந்து இன்னைக்கு ஒரு நன்றி சொல்றாரு அப்போ எந்த திட்டமிடுதலும் இல்ல அப்ப அந்த திட்டமிடுதல் இருந்தா குறைச்ச அந்த நாலு கோடி இருக்கா நாலு கோடி உங்களால அரேஞ்ச் பண்ண முடியுமா பண்ணிட்டீங்களா ஏன்னா இன்னைக்கு ஒரு பைசா கூட யாரும் கடன் கொடுக்க தயாரா இல்ல இப்படி மகேந்திரசிங் எப்படி கொடுக்குறாரு தெரியாது இன்னைக்கு வந்து சிறிய படங்களுக்கு ஒரு பைசா கடன் கொடுக்க யாரும் தயாரா இல்ல அப்ப அந்த பைனான்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா ரெடி இதெல்லாம் ரெடியா இருக்கு இந்த டேட்ல ஏன் ஷூட்டிங் நடக்கல இப்போ உங்ககிட்ட ஒரு செக் ஒரு டைம் கொடுத்துட்டு ஆறு மாசத்துல படம் முடிக்கிறாங்க முப்பது நாள் உங்களுக்கு ஷூட்டிங் இருக்கா ஏன் முப்பது நாள் ஷூட்டிங் நடக்கல சரி இல்லையா இல்லை ஆர்டிஸ்ட் வரலையா அப்படிங்கறத வந்து செக் பண்ணக்கூடிய அதிகாரமும் அமைப்பு முறையும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு இருந்ததுன்னா இந்த மாதிரியான புலம்பல்கள் இந்த மேடைகளில் தயவு செய்து தயாரிப்பாளர் சங்கங்கள் ஒன்றிணைந்து இந்த வழியை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா நூறு சதவீதம் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை நீங்க யார்கிட்டே போக வேண்டிய அவசியம் இல்லை அவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் உங்களை மீனிங் படம் நடக்காது இந்த உத்தரவாதத்தை நான் மேடையில கொடுக்குறேன் அங்கேயும் கொடுத்தேன் எப்பவும் கொடுப்பேன் ஆனா நீங்க அவங்க பக அவங்கள பகச்ச கூடாது நினைக்கிறீங்க தயாரிப்பாளர்கிட்ட இதெல்லாம் கேட்டா எப்படி ஏன் ஒரு அமைப்பு நாங்க கேட்கறோம் நாங்க ஒரு டெக்னீஷியன் ஷூட்டிங் என்ன எல்லாத்தையும் இன்னைக்கு இருபத்தி மூன்று படத்தோட தங்கங்களோட ஷூட்டிங் எங்கிறது எனக்கு தெரியும் உக்காந்த இடத்துல என்னால சொல்ல முடியும் இன்னைக்கு அறுபது ஷூட்டிங் நடக்குதுன்னா யார் யார் ஷூட்டிங் இருக்காங்க எங்கெங்க ஷூட்டிங் நடந்து என்னால சொல்ல முடியும் அது கொஞ்சம் கஷ்டம் தான் அதை வந்து ஸ்கீம் பண்ணி ஃபார்ம் பண்ணி நீ கொண்டு சேர்ந்துட்டோம் அது போல உங்களுக்கு பணம் வாங்குற சம்பளம் வாங்குற எங்களாலேயே இதெல்லாம் சொல்ல முடியும்னா பணம் கொடுக்கற உங்களால ஏன் அது சொல்ல முடியாது உங்களால ஏன் யூனட் ஆக முடியாது பணம் வாங்குற வந்து சிண்டிகேட் பண்ணும்போது பணம் கொடுக்கற நீங்க சிண்டிகேட் பண்ண முடியாது நீங்க ஒரு சிண்டிகேட் பண்ணி ஒரு ஒழுங்குமுறை பண்ணிட்டீங்கன்னா இந்த தமிழ் சினிமா அறுபதுல இருந்து எண்பது சதவீதம் நிச்சயமாக மாறுபடும் ஒரு வருமானம் வருகின்ற இன்னைக்கு வந்து திரைப்படங்கள் நூறு சதவீதம் வருமானம் வரதுக்கு முன்னாடி வழி ஆனா வருமானம் வர வழியெல்லாம் அடைச்சிட்டு கடன் வாங்குற கடன் வர வழி மட்டும்தான் நீ தயாரிப்பாளர்களுக்கு வருமானம் வருதுன்னா அது வேற யாருக்கா போயிடுது அந்த சேனல்ல வேற வேற இடத்துக்கு போயிடுது கியூபா அது வேற இடம் அவர்டோர் விட்டா வேற இடம் மேக் மை ட்ரிப்பா வேற நான் முப்பது லட்சம் டிக்கெட் விதுவாதுன்னா ஒரு டிக்கெட்டுக்கு பத்து ரூபா மூணு கோடி ரூபாய் இன்னைக்கு வந்து ஒரு நாளைக்கு வருமானம் படம் ஓடுதோ லாபமோ நஷ்டமோ மூணு கோடி ரூபாய் ஒரு வந்துட்டே இருக்கு ஆனா அந்த வருமானம் யாருக்கு போகுதுன்னா யாருக்கு போகுது இன்னைக்கு வந்து ஆயிரம் சினிமா தேட்டர்ல வந்து நாலு ஷோ போயிட்டே இருக்கு நாலாயிரம் லட்சம் நடந்துட்டே இருக்குன்னா இதுக்கான கியூப் சார்ஜும் கட்டிகிட்டே இருக்கும் இது வருமானம் நஷ்டமே இல்லை இது திரைப்படத்துறையில் இருக்கு யாருக்கா தயாரிப்பாளருக்கு யாருக்கா வருது ஆனா வருமானம் வர்றதே கிடையாது அப்போ வருமானம் வருகின்ற வழிகளை இன்னைக்கு வந்து நான் எட்டு கோடி பேர்ல ஆறு கோடி பேர் நம்ம திரைப்படங்கள்ல ஏதோ ஒரு பிட்ட பார்த்துட்டே இருக்கான் ஒரு ஸ்டில்ல பார்த்தா கூட அது பணம் கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கு நான் போட்ட மியூசிக் என் படத்தோட மியூசிக்க நான் ஸ்டேஜ்ல பாடுறதுக்கே நான் திருப்பி பணம் கொடுக்க வேண்டிய இருக்கு ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து என்னோட பாட்டை நான் இன்னைக்கு இப்ப ஸ்டேஜ்ல போடணும்னா அவனுக்கு மூணு லட்சம் ரூபாய் ஒரு பாட்டுக்கு ஒரு தடவைக்கு நான் பணம் கொடுக்க வேண்டிய அவலம் இன்னைக்கு இருக்கு அப்போ என்னோட படம் வருமானம் என்னோட திரைப்படம் பல பேருக்கு பல வழிகளில் வருமானத்தை கொட்டி கூச்சுட்டே இருக்கு ஆனா படம் எடுத்த தயாரிப்பாளருக்கு அந்த வருமானம் வருவதில்லை எப்படி வந்து விவசாயிக்கு அவனோட உழைச்ச நெல் இதுக்கு வந்து உழைப்புக்கு நெல்லுக்கு வந்து தக்காளிக்கு வருமானம் வரது இல்லையோ அது போல திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு அவர்களுடைய போட்ட முதலீடுக்கு வருமானம் வருவதே இல்லை அதை நீங்க ஒழுங்கு பண்ணீங்கன்னா நிச்சயமா லாபம் வந்துட்டே இருக்கு லாபம் தயாரிப்பாளர் தவிர மற்ற வருது வருகின்ற லாபம் நஷ்டத்துக்கு மட்டும் நீங்க தயாராகிடுறீங்க கடனுக்கு மட்டும் நீங்க வட்டி கட்டிட்டு கடனுக்கு மட்டும் வீட்டு விட்டுட்டீங்க ஆனா வருமானத்தை எல்லாம் வேற யாரும் சாப்பிட்டு இருக்காங்க நிச்சயமா இன்னைக்கு திரைப்படத்துறையில போற்றப்படக்கூடியவர்கள் தயாரிப்பாளர்கள் தான் இந்த கஷ்டமான காரியத்திலும் இன்னைக்கு யாரும் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு யாரோ ஒருத்தன் திரைப்படத்தை நேசிக்கிறான் அவன் படம் எடுக்க வர்றான் அவங்களை நீங்க சீரமைச்சு வழி நடத்தினீங்கன்னா இந்த திரைப்படத்துறை மிக நன்றாக திரைப்படத்துறை இந்த மேடையில் சொல்றதுக்காக நீங்க என்ன மன்னிச்சிருங்க ஏன்னா வந்து திருமலை சொன்னதுக்காக சொல்றேன் நிச்சயமா நீங்க ஒரு ரூல் போடலாம் இவங்க இன்னைக்கு இந்த படங்கள்ல இந்த ப்ரமோஷன்ஸ் நான் இந்த படத்துக்காக சொல்லுவேன் ஏன்னா அது வருஷம் நீங்க தப்பா நினைச்ச கூடாது அது என்ன ப்ராப்ளம் எனக்கு தெரியாது எந்த திரைப்படமோ அந்த திரைப்படத்துக்கு திரைப்படத்துக்குண்டான ஒத்துழைப்போ ப்ரொமோஷன்ஸுக்கோ வராதவர்கள் கூட நீங்க எங்கேயோ படம் எடுத்துங்க நாங்க உங்களை வச்சு படம் எடுக்க சொன்னீங்கன்னா யாரும் உங்களுக்கு அவங்க படமே நடக்க அவங்கன்னா அது டோட்ல வர வேண்டியதுதான் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த இது உங்ககிட்ட இருக்கு ஆனா என்ன இல்லைன்னா இதை இணைந்து சொல்லக்கூடிய பலம் உங்களுக்கு இல்லை தனிப்பட்ட முறையில நீங்க புலம்பிக்கலாம தவிர இணைந்து தயாரிப்பாளர்கள் குரலாய் ஒரே குரலாய் ஒழித்தால் தமிழ் சினிமா உருப்படும் அது நிச்சயமாக நீங்கள் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளுக்கும் தென்னிந்திய திரைப்பட தமிழ் ஒத்துழைக்கும் என்பதை இந்த மேடையை உறுதியாக சொல்லி இந்த மேடை சிறிய தயாரிப்பு வாழ வைக்கக்கூடிய மேடையாக இருக்கும் ஏன்னா சின்ன படங்கள் தான் நான் இன்னைக்கு வந்தோம் சின்னமா ஒரு சின்ன படம் எடுத்து வரும் ஒரு பத்து நிமிஷம் படம் எடுத்தோம் அது யுத்ராங்க சாமி கேட்டோம் சிவாங்க சார் கட்டும் விஜயகாந்த் சார்ச்சோம் அந்த படங்கள் தான் அது மூலமா தான் இன்னைக்கு நான் நினைக்கிறோம் ஆனால் செம்பருத்தி திரைப்படம் எடுக்கும்போது கூட தொண்ணூறு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணா எனக்கு வந்து ஒன்றரை கோடி எனக்கு லாபம் உண்டு லாபம்னா மொத்தமாக வந்து ஒரு ஐம்பது அறுபது லட்சம் ப்ராஃபிட் இருக்குது அப்போது எங்களோட பட்ஜெட் எங்களோட கைக்குள்ளேயே சினிமா இருந்தது இன்னைக்கு நம்ம கைக்குள்ள சினிமா தான் எனக்கு பதில் சொல்லணும் நம்ம கையில் சின்ன சினிமாவும் இல்ல பெரிய சினிமாவும் இல்லை இன்னைக்கு திடீர்னு வந்து கா நம்ம வந்து பலூன் ஊதுறோம் பலூன் ஊதுனோடனே அது வந்து விரிவடையுது விரிவடைஞ்சோன்னா இதுதான் மொத்த உலகம் நினச்சிக்கிறோம் ஒரு தோல்விங்கிற ஒரு படம் ஒரு ஒரு படம் மிகப்பெரிய படம் ஒரு நூற்றி கோடி வந்து ஓடிடி வாங்குறான் அது ஆகுது அந்த பலூன்ல ஒரு ஓட்ட போட்டு வெடிச்சு போதாம ஒரு புஷ்கன் ஆன உடனே ஓடிடி படத்தை வந்து நிறுத்துறான் படங்கள் ஓட ஆரம்பிச்ச உடனே கொரோனா பீரியட்ல ஓடிடி எல்லாம் மிகப்பெரிய மார்க்கெட்டை வந்தோடனே நம்ம கிட்ட இந்த ஐம்பது லட்சம் ஐம்பது கோடி நூறு கோடி இந்த படங்கள் வந்து ஐம்பது நூறு கோடி இருநூறு கோடி படம் வாங்கின உடனே யாருக்கும் எந்த எந்த விதத்துல நம்மளுடைய பட்ஜெட் அது இன்க்ரீஸ் ஆச்சுங்கிறத நீங்க தான் யோசிக்கணும் அப்போ நூறு கோடி படம் முன்னூறு கோடிக்கு வியாபாரம் ஆகும்போது நீங்க முன்னூறு கோடிக்கு பண்ணீங்க இப்போ ஓடிடி வாங்குறது இல்லை சேட்டலைட் வாங்குறது இல்லை அப்ப என்ன பண்ணணும் ஓடிடிக்கு முன்னாடி என்ன ஸ்டேட்டஸ் இருக்கோ அந்த ஸ்டேட்டஸ் கொண்டு வரணும் அப்பதான் வந்து திரைப்படங்களை உருவாக்க முடியும் அப்படி இருந்தாதான் இன்னைக்கு திரைப்படங்களை உருவா நாங்கள் ஃபுட்டிங்க போக முடியும் இன்னைக்கு நீங்க என்ன ஒன்றும் நினைச்சுங்க ஆறு மணிக்கு மேல அந்த ப்ரொடியூசர் கிட்ட சம்பளம் வாங்கும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கணும் அவ்வளவு கஷ்டமா இருக்கும் கண்ணீர் விட்டு தான் அந்த தயாரிப்பாளர்கிட்ட பணம் வாங்க முடியல அவங்களால கொடுக்க முடியல எங்களால வாங்க முடியல எந்த சிரமமான சுயனா தயாரிப்பாளர் நல்லா இருந்தாதான் தொழிலாளர்கள் நல்லா இருக்க முடியும் அப்ப தயாரிப்பு துறை நல்லா இருந்தாதான் தான் இன்னைக்கு எல்லாருமே நல்லா இருக்கு நான் பேசுவது தயாரிப்பாளர்கள் நல்லா இருக்கணுமோ இல்ல டெக்னீஷியன் நல்லா இருக்கணுமோ ஆர்டிஸ்ட் நல்லா இருக்கணும்ங்கிற எந்த இதுவும் இல்லை இந்த தமிழ் சினிமாங்கிற ஒரு வீடு அழகா இருந்தா எல்லாரும் நடிகர்களும் இந்த வீட்டில குடியிருக்கலாம் தயாரிப்பாளரும் இந்த வீட்டுல குடியிருக்கலாம் தொழில்நுட்ப கலைஞர்களும் தொழிலாளர்களும் வீட்டுல குடியிருக்கலாம் அந்த வீடை இடிஞ்சு போச்சுன்னா எல்லாரும் ரோடு வர வேண்டியதுதான் அதனால தயவு செய்து நீங்கள் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளுக்கும் தென்னிந்திய சமையல் ஒத்துழைக்கும் என்று கூறி திருமலை தீம் அதனுடைய தீம் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்குள் விடுபெறுகிறது நினைவிடம்